நான் விபச்சாரம் செய்து விட்டேன் என்று. ரசூலுல்லாஹ் அதை செவிமடுக்காததை போல் அமர்ந்தவுடன் அந்த பெண் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் சாட்சியோடு வந்திருக்கிறேன், நான் கருவுற்றிருக்கிறேன் அல்லாஹ்வுடைய தூதரே, வயிற்றில் குழந்தை இருக்கிறது அந்த விபச்சாரத்தின் மூலமாக. அந்த அருளின் நபி கால்நடைகளின் மீது இரக்கம் காட்டக்கூடியவர், மனிதர்கள் முஸ்லிம்கள் மீது ஏன் காபிர்கள் கூட இரக்கம் காட்டக்கூடியவர். குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு வா. ஆம், 9 மாதங்கள் கழிகிறது. குழந்தையை பெற்றெடுத்த அடுத்த நாள் முன்னால் வந்தார்கள், யா ரசூலல்லாஹ், குழந்தையை பெற்றெடுத்து விட்டேன், தண்டனையை கொடுங்கள் என்று. குழந்தைக்கு யாரம்மா பால் கொடுப்பார்கள்? பால் குடி மறக்கடித்ததற்கு பிறகு வா. 2 ஆண்டுகள் பால் குடித்ததற்கு பிறகு அந்த குழந்தை உணவை தின்கிறது, உணவை சாப்பிடுகிறது என்பதற்கு அடையாளமாக ரொட்டி துண்டை கையில் ஏந்தி அந்த பெண் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் வந்து நிற்கிறார்கள். 2 ஆண்டுகள் ஓடுகிறது. அந்த பெண்ணுடைய ஈமானில் எந்த தடுமாற்றமும் இல்லை.